என்ன தேவையில்லாத பேசுற?
நீ காட்டுங்க.
ஏன் இடத்துல ப்ரூஃப் காமிக்கிறா?
நீ தான் காமிக்கணும்.
மரியாதை தொலைஞ்சிரும் நான்.
பின்ன வேற யார்?
ஏன் இடத்துல ப்ரூஃப் காமிக்கணும்?
எது
ஏன் இடத்துல ப்ரூஃப் காமிக்கணும்?
நீங்க போய் நீ காட்டு, நீ
என்ன?
இவனை சட்டை பிடிச்சிட்டு வாடி போய் இவனை.
காட்டு.
ஏய்
நான் வாடப்படா, நான் பேசுவேன்.
இரு, அவன் என்ன சொல்றான்?
ஏய், நீ தான் இருறான்ற அப்புறம் காண்டாயிடுவேன் நான்.
கூட இருக்கட்டும்.
40 வருஷத்துக்கு முன்னாடி தாத்தா விட்டு வந்து ஆட்டை போட்டானுங்க.
இவன் நாடா குடும்பாக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டம் வந்தது.
இப்ப வந்து நாங்க போராடி நாங்க வாங்கியிருக்கோம்.
யாரா கொடுத்தாங்க? போடா இடையில. போடா.
ஓ, என்ன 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 பண்றீங்க? என்ன பண்ற?
என்ன பண்ணணும்?
ஆ, யார் நீங்க?
என்ன என்ன யார் நீங்க?
என்ன பண்ணணும்?
யாருங்க நீங்க?
என்னப்பா பண்ணணும்? யார் நீங்க? உங்களை இந்த வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது இந்த ஊர்ல.
ஓ, என் கொல்லையில வந்துட்டு பயிர் யார்
வாங்க இல்லையா?
உங்க கொள்ளையா?
வைக்க இந்த இடத்துல யார் பயிர் வைக்க வச்சது?
நாங்க 3 வருஷமா நாங்க தான் பயிர் வைக்கிறோம். எங்க கொள்ளை தான் இது.
எப்போ இருந்து?
3 வருஷமா நாங்க தான் பயிர் வைக்கிறோம்.
ஒரு 4 வருஷம் வெளிநாடு போனால் வந்து உங்கள் கொள்ளை ஆயிடுமா?
இது என்னடி பெரிய கொடுமையா இருக்கு.
4 வருஷம் வெளிநாடு போனியா? முதல்ல யார் உன் மூஞ்சையா தெரியல, யாருன்னு அடையாளமே தெரியல, யாருன்னே தெரியல.
அடையாளமே தெரியலையா?
பக்கத்துல உங்க கொள்ளை இருக்கா, போய் பாருங்க.
போய் முதல்ல கொலையை விட்டு வெளியே போப்பா நீ முதல்ல.
எந்த கொள்ளையை விட்டு வெளில போவாங்க?
இந்த கொள்ளையை விட்டா நிக்கிற என்ன பத்திரத்தை வாங்கட்ட காமி.
நீங்கள் பத்திரம் அந்த காமி.
நீ யார் முதல்ல?
நீ வெளில வா முதல்ல.
ஏய்,
ஏய், நீ
வெளில
மேல கைய வைக்காத போயா,
வெளில வாயா.
வெளில வா.
கடுப்பாயிடுவோம் போ.
வெளியில வருவாங்களாமே,
நான் என்னென்ன எத்தனை பேர்
என்னன்னா இந்த புருஷன் பொண்டாட்டி வந்து எங்க கொல்லையில நாங்க பயிர் வச்சுக்கிட்டு இருக்கோம், நீ என்ன இதுங்கிற?
வெளியில வருவாங்களாமே இங்கே.
என்ன ஆளே தெரிலங்கிற நீ
யாரு
எப்படி தெரியும்?
எப்படி தெரியாது?
முதல்ல பின்ன?
நீ யாரு? மாமனா மச்சானா யாரு நீனு? என் ஊருக்காரனா?
ஆ, உன் கொள்ளை இங்கே வந்து இப்போ கொள்ளை எங்கேருந்து வாங்கின?
ஒண்ணுண்ணா இது ஏன் கொள்ளதா? ஏன் பத்திரம் வீட்டுல இருக்கு, எடுத்து காட்டுறா.
எப்போ? இப்போ எடுத்து காமிச்சிட்டு என்ன பண்ண?
ஏன் கையோட காட்டணும்? இங்க பாரு, கையோட
ஏய், யார் யா
எடுத்து காமிச்சு
காட்டணும் அவசியம் கிடையாது.
நீ?
நீ
மிளகா செடி உடச்சு எட்டப்பா,
நான்
அம்மா நான் சொல்ல
எட்டப்பா, எட்டா.
ஒரு செடியில கை வைக்க தவிர வேண்டிய இடையே இப்ப பயிரில் மாசெல்லாம் களி வீணாக்காத.
எடுத்து காமிச்சிட்டு நீ வந்து என்ன வேலையை பாரு.
இங்க பாரு, ஏன்
இங்க பாரு.
தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காத.
3 வருஷமா எங்க போயிருந்தா?
யாரு?
3 வருஷத்துக்கு முன்னாடி இது உன் கொள்ளையா? 3 மாசம், அட 3 மாசம் பாரின் போனா பொண்டாட்டி அடுத்தவன் வச்சுக்கிறான்.
எப்பயுமே இப்போ வரையும் என் கொள்ளதாயா?
இன்னும் 3 வருஷம் கழிச்சு நீ வந்திருக்கிற.
அதுக்காக
ஏங்க அப்ப கூட
என்ன அதுக்காக இதுக்காக
இது என்ன புதுசு புதுசாக பேசுகிற பேச்சு?
நீ ஏங்க அவங்ககிட்ட வெட்டியா பேசுற?
போதும்,
வேலையை பாருங்க,
என்ன பேசுற?
நீ வா போய் வந்துட்டு பெரிய ரோதனையா போயிடுச்சு.
வேலையை பாருங்க.
ஏய், இது என்னடி இது?
நீ என்னண்டா வா, எட்ட வா. இந்த நீ என்னடா வெளில வாமா, வெளில வாமா, வெளில வா, வெளில வெளில வா, வெளில வா, வெளில போ.
ஏ கீரை உடச்சிக்கலாங்க வந்து இவனை என்ன உன் வாய் கொஞ்சம் காமியா. உன் வாய் யாரு? நீ முதல்ல வெளில போ.
யாரு?
வரப்புக்கு அந்தாண்ட போடா, வரப்புக்கு அந்தாண்ட போ.
ஏய், மரியாதைலாம் பேசுனா காண்டாயிடுவாங்க.
மரியாதை நீ போ. என் வீட்டு கொள்ள நின்று
வெளில போ, மரியாதை வெளில போ,
யோ, என்ன
இங்க பாரு, இவனை கழுத்து பிடிச்சி வெளில
வெளில போம்மா,
பிரச்சனை?
தள்ளு.
வெளில வெளில போம்மா, வெளில போ, வெளில போன.
என்ன பிரச்சனை உனக்கு? என்ன பிரச்சனை உனக்கு? யோ, நீ போய வெளியில.
எதுக்கு?
நீ போய் அவனா கூட்டுமா? இது உன் நிலம், நீ வந்து ப்ரூவ் பண்ண.
அப்படியே கண்ணாடிலாம் போட்டு வந்து ஒரு பெரிய ஃபாரின்ல இருந்து வந்துட்டாரு.
நீ வந்து ப்ரூவ் பண்ணு. உன் நிலம் நீ வந்து ப்ரூவ் பண்ணு. நாங்க ப்ரூவ் பண்ண அவசியம் கிடையாது.
என்ன ஃபாரின்லேருந்து வர்றாம எதுலேருந்து வந்தாங்க?
யாரு நீ? ஃபாரின்ல இருந்தா நீ எங்க இருந்து வா, என் கொள்ள இடத்துல நிக்காத.
நீ எங்க இருந்தனா வா. இருங்க, நீங்க போயிட்டு உங்க நிலன்றீங்கல்ல, உங்க நிலத்துக்கு ப்ரூஃப் நீங்க போய் எடுத்துட்டு வாங்க, போங்க.
ஏ அவன்கிட்ட வார்த்தை கொடுக்காத, வா போவோம். இல்லை ரெண்டு பேரும்
இப்போ இது எத்தனை வருஷம் ஆகுது நீங்கள் வாங்கி?
நாங்க அதெல்லாம்
நாங்கள் 3-3.5 வருஷம் ஆகுது.
யார்கிட்ட வாங்குனீங்க?
நாங்க 3.5 வருஷம் ஆகுது. யாருக்கிட்ட வாங்கணுமா? வித்தவங்கிட்ட வாங்கின. நீ போ, உன் பத்தாவை எடுத்துட்டு வாயா.
அது விற்றவங்க பேர் சொல்லணும்ல.
நான் யார் பேரும் சொல்ல நான் இப்போ ஒன்னே ஒன்று சொல்லவா?
இப்போ என்னிட்ட இருக்கிறது
நான் ஒன்னே ஒன்று சொல்லவா? ஒன்னே ஒன்று சொல்லவா? நாங்கள் வந்து எங்கள் நிலம் தோட்டம் வந்து நாங்கள் பயிர் பார்த்துன்னு இருக்கிறோம், நாங்கள் அறுவடை பண்ணின்னு இருக்கிறோம். நீங்கள் உன் நிலன்றல்ல, நீ போ, நீ 10 பேர் கூட்டின்னு வா, உன் பத்திரத்தை எடுத்துன்னு வா, போ.
எந்த பத்திரத்தை எடுத்துட்டு வருவாங்க?
என் வேலையை உனக்கு இந்த நிலம் சொந்தன்றல்ல, நீ வெளியில போ, நீ போ.
முதல்ல வெளில வாமா, அதெல்லாம் பேசிக்கலாம். வெளில வெளில வாயோ, வெளில வாயா, வெளில
ஓ ஓ, மரியாதை
ஏன் பொண்டாட்டி வரத்துக்கு நீ
வெளில வா,
அவ்வளோதான் உனக்கு.
யாருடா? நீ யாரு?
வெளில வா, ஏய் வெளில வா, வெளில வா, நான் பேசுங்க.
அவனை போ,
வெளில வா, வெளில வா, வெளியில வா,
வெளில வா, வெளில வா.
வருவாங்க.
வெளில வந்து பேசு, வெளில வந்து பேசு.
ஏன் அது வாயா, அது என்ன நான் வந்து உடிச்சுக்கலாங்க வாயா. இல்லை இவனை என்னன்னு கேட்டாதான்.
என்ன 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 பேசுங்கிற?
வெளில வா, அங்க வா, அந்த களத்துக்கு வாயா, களத்து மட்டுக்கு வா.
என்ன பேசுங்கிற? எந்த காலத்து மட்டும் வரும்?
ஏங்க களத்துக்கு போனோம்?
ஆ
எங்கேயும் போக முடியாது. அவன் போய் அவன் ஆளை போய் கூட்டின்னு வர சொல்லுவான்.
எது வரைக்கும் வேண்டாம், எது வரைக்கும் வேண்டாம் நீ வாங்கிக்கிறியா?
ஏய், உன்
இடத்த நீ யார்ட்டடா கொடுத்த?
எது
அடகு வச்சியா வித்தியா?
இங்க பாரு, நீ வந்து இங்க பேசுறது ரைட்ஸா கிடையாது.
டேய்
முதல்ல உனக்கு இங்க பேசுற ரைட்ஸா கிடையாது. நீ போய் உன் ஆளை கூட்டுக்குன்னு உன் பத்திரத்தை எடுத்துன்னு வா.
பத்திரத்தை
என்கிட்ட பேசு, அங்கடா போற, என்கிட்ட பேசு.
ஏ இவன் என் வீட்டு நிலத்தை ஓசியில் ஆட்டி போட வந்திருக்கான்.
யார் பேர்? உன் பேர் நல்லா இருக்கா?
நான் என்னன்றேன், உன் பேர்ல இருக்குதுன்னு சொல்றேன்ல.
ம்.
இத்தனை வருஷமா நாங்க பயிரிடுறோம், இங்க சுத்தி இருக்கிற யாரும் எங்களை வந்து எந்த கேள்வியும் கேட்கல. உன் பயிருன்றல, நீ போய் உன் ப்ரூஃப் எடுத்துக்கின்னு வா.
அம்மா என்னம்மா பிரச்சனை? என்ன பிரச்சனை?
பாருங்க, இத்தனை வருஷமா நாங்க பயிர் பார்த்துன்னு இருக்கிறோம். அவன் திடீர்னு வந்து எவனே தெரியல, ஏன் நிலை அவன் பயிரை விட்டு வெளியே வாண்டுறான். நிலத்தை விட்டு வெளியே வானா எப்படி வருவாங்க?
அம்மா நாங்கள் பக்கத்து தோட்டம் நம்மளுது தான்.
இத்தனை வருஷமா பாக்குறீங்களா, யார் பயிர் பாக்குறது?
என்ன
இல்லை இல்லை, நானும் பார்த்துருக்கேன். இவரும் வந்து 3 வருஷம் முன்னாடி இங்கே தான் இருந்தாங்க. இப்போ 3 வருஷம் வெளிநாடு போயிட்டு வந்தாங்க.
இருந்தாங்கல்ல. நான் என்ன கேக்குறேன்,
உங்களுக்குள்ள இப்போ என்ன பிரச்சனை?
இரு இரு
ஆ சரி
3 வருஷமா நான் பயிர் பார்த்துன்னு இருக்கிறேன். அவன் தான் சொல்றான்.
என் கையெழுத்து போட்டு உன்னை நல்லா வச்சேனா?
இரு, நான் பேசுறேன்.
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தனா?
யாரு
ஏங்க இது என்னடா இது?
நான் கையெழுத்து போட்டு கொடுத்தனா?
ஏன் நீ யார்கிட்ட கொடுத்த இந்த நிலத்தை?
அவர்கிட்ட போய் கேளு, அங்க கொடுத்தவங்கள போய்
யார்கிட்ட நான் கொடுத்தேன்னு காமி.
நாங்க ஒரு செட்டியார்கிட்ட வாங்கணும் இந்த நிலம், அங்க
நீ கேளு.
எந்த எந்த இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு.
போய் கேளு.
நான் என்கிட்ட
தேவல.
ஐயா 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 இருங்க ஐயா, இது உங்களுதாவே இருக்கட்டும்.
வாங்கினியா?
ஆ
அவர் கேட்குற பொறுப்பை காமிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை.
எது ஏங்க நாங்க
ஏங்க அவரை போய் எடுத்தாந்து காட்ட சொல்லுங்க, நீங்க நாங்க பேசினுக்கிறீங்க.
நான் என்னத்துக்கு ப்ரூஃப் காமிக்கணும்? ஏன் இடத்து ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்?
ஏ எதுக்கு பொம்பளைங்க
நான் எடுத்து நீங்க தான் காட்டணும்,
நான் தேவையில்லாத பேசுறேன்.
ஐயா ஐயா
எதுக்கு பொம்பளை
ஏன் இடத்துல ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்?
நீங்க தான் காமிக்கணும்.
இருங்க இருங்க இருங்க
மரியாதை குழந்தை.
பின்ன வேற யார்?
ஏன் இடத்து பேசுறேன்?
இருங்க ஐயா ஐயா ஐயா,
ஏன் இடத்துல
என்ன நீ
ஊர்ல 4 பேர்
ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்?
எது உடனே
வந்திருக்காங்க.
ஏன் இடத்துல ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்?
இங்க பாருங்க,
நீங்க போய் இத்தனை நாள் யார் பயிர் பார்த்துருந்தாங்க?
என்ன பேச்சு பேசுறேன்னு? ஏன் இடத்துல நான் ப்ரூஃப் காமிக்கணும்?
அவரை கேளுங்க, இத்தனை நாள் யார் பயிர் பார்த்துருந்தாங்க?
அவர் தான் சொல்றாருல்ல.
யாரு?
இருங்க இருங்க இருங்க,
3 வருஷம் நீ தான் பாக்குற.
ஏன் இடத்துல நான் உனக்கு ப்ரூஃப் காமிக்கணும்?
கேட்டுக்கிட்டு இருக்கேன், இருங்க.
எது
வேற யார் காட்டுவாங்க?
உன் இடம் நீ ப்ரூஃப் காமி.
இருங்க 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 இருங்க.
ஆமா, நான் நீ காட்டு, நீ காட்டு.
இவனை சட்டை பிடிச்சிட்டு வாடி போய் இவனை
ஐயா ஐயா ஐயா, தப்பு தப்பு,
ஏ சட்டை யாரு
என்ன தப்பு?
அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் தப்பு.
சட்டை? உன் சட்டை நான் பிடிக்கிறேன்.
யோ
போடா
யாரு?
அடிச்சோன்னு வச்சுக்க,
ஐயா ஐயா,
நான் காண்டாயிடுவேன் நான்.
மண்டைக்கல்ல திறந்து திறந்து.
பருப்பா நீ
ஆமா,
அதெல்லாம் தப்பு,
என் இடத்துல நான்
அதான்.
அதெல்லாம் தப்பு. இங்க பாரு, பாரு.
ப்ரூஃப் காமிக்கணும்? என் இடத்துல உனக்கு ப்ரூஃப் எதுக்கு காமிக்கணும்?
வேற யார் காட்டுவா?
ஓவரா
யோ, எவ்வளவு கை நோங்குறான், கை நோங்குறான்.
மா நீ தேவலா பண்ற.
நாளைக்கு சர்வரை கூப்பிட்டு, நாளைக்கு சர்வரை கூப்பிட்டு
நீ தவளை பண்ற, நீ தவளை பண்ற.
என் என் இடம்ன்றது
அளந்துக்கலாமா?
வாய் அடிக்கிற மாதிரி அடிக்க
நான் ஏன் ப்ரூஃப் காமிக்கணும்?
கூட்டா
போடா.
உங்க பிரச்சனை இங்க வேணாம், காட்டுல வேணாம்.
அது குடு போ.
இரு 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 இரு, ஒரு நிமிஷம் இரு.
அவனை அடக்கிட்டுன்னு போ.
பக்கத்து இடம் தானே? பக்கத்து இடம் தானே?
பக்கத்து இடம் தான்
பக்கத்து தானே இத்தனை 3 வருஷம் யார் பயிர்
நம்ம
இல்லைங்கள.
வைக்கிற?
நாளைக்கு சர்வரை கூப்பிட்டு அளந்து முறைப்படி
நம்ம இடம் தெரியுமா? இரியா, ஏ சைலண்டா இரு, சைலண்டா
நீ இரு சைலண்டா.
பேசிக்கலாம்.
இரு இரு, அவன் என்ன சொல்றான்?
நீ இரு, மரியாதை இரு.
நீ போய் கூட்ட, உன் மரியாதை நீ இரு.
வாடி பண்ணி அப்புறம் பேசுவேன்.
மரியாதை நான் வாடப்பட நான் பேசுவேன்.
இரு, அவன் என்ன சொல்றான்?
ஏ நீ தான் இருறான்ற அப்புறம் காண்டாயிடுவேன் நான்.
ஏமா ஏமா
நான் காண்டாயிடுவேன்.
இரு கொஞ்ச நேரம் இரு.
இருமா.
நான் வெளிநாடு போயிருந்தேன்ல, இது ஏன் இடம்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா ஆமா தெரியும்.
தெரியும்ல. நான் வித்துருந்தா நான் கைது போட்டிருப்பேன்.
பா, 3 வருஷம் நீ இருந்தா ஒரு ஆளை போட்டு பராமரிக்க நீ எப்படி தனியா விட்டு போயிருந்த?
ஆ அத சொல்லு.
சரி விட்டு போயிட்டேன், ரைட்டு ஓகே.
ஒரு ஆளை விட்டு பராமரிக்கணும்.
வித்தவங்க போய் கேட்க சொல்லு.
ஒருத்தவங்க வாங்காம ஒருத்தவங்க வந்து பயிர் வைப்பாங்களா?
இன்னைக்கு விட்டுட்டு போயிட்டா எல்லாரும் வந்து காட்டை வந்து சொந்தம் கொண்டாடுவாங்க.
அண்ணா கேளுண்ணா, அண்ணா கேளுண்ணா, ஒருத்தவங்க பயிர் வாங்காம அந்த இடத்துல இருந்து பயிர் வைப்பாங்களா?
என்ன
கம்முனு
அதான் வாங்கின ப்ரூஃபை காமிங்கன்னு சொல்கிறேன்.
பயிர் வைக்கிறாங்க இல்ல, ஊர் உலகத்துல
நீ வித்த ப்ரூஃப காட்டு,
ஏய்
யாரு?
உன் ப்ரூஃப போய் எடுத்துன்னு வா.
இங்க பாரு,
நான் வித்தேன்னு சொல்லவே இல்லையே.
ஊர் உலகத்துல நடக்கிற பிரச்சனை இது,
என்ன ஊர் உலகத்துல
நான் வித்தேன்னு சொல்லவே இல்லையே.
அவருக்கு தெரியாது.
வித்தேன்னு சொல்லவே இல்லையே.
நான் வித்தன்னு சொல்லவே இல்லைண்ணா.
இங்க பாரு, நான் சொல்றது கேளு.
நாங்க பணம் போட்டு வாங்கணும், பைத்தியக்காரங்களா?
ஃபர்ஸ்ட் உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்காளான்னு போய் பாரு.
ஓ
ஃபர்ஸ்ட் நிலத்தை பாக்க
மரியாதை தேவையில்லாத பேசாத,
அதெல்லாம் பேசாதீங்கப்பா,
என்ன தேவையில்லாம
தேவையில்லாத நீ பேசாத, உன் வேலையை பாரு.
அதெல்லாம் பேசக்கூடாது. பிரச்சனை வேணாம். நாளைக்கு வந்து நம்ம வந்து
கடுப்பாத்திட்டு இருக்காத.
நீ கடுப்பு ஏத்துற பாரு.
பஞ்சாயத்துல பேசிக்கலாம். நாளைக்கு சர்வரை கூப்பிட்டு அளந்துக்கலாம். இப்ப பிரச்சனையை விடுங்க.
யோ, சர்வரை கூட்ட ஆளுங்கன்னா இங்க என்ன அளக்கிறதுக்கு பங்கு பாவனை பிரிவுல உன்னை கூட்டாங்க.
உனக்கு தான் ஆள் இருக்கா?
நீ என்ன என் புத்தி கட்டு பஞ்சாயத்து சொல்ற?
ஏமா என்னது 4 ஏக்கர் என்னதாம்மா?
இப்படித்தானே நீ
அந்த 4 ஏக்கர் என்னதான், புரியுதா?
யோ பஞ்சாயத்து நான் பேசுறத கேட்கணுமா?
என் வீட்டுல அந்த பிரச்சனை இருந்துச்சு.
நான் என்னன்றேன், உனக்கு கோடி கணக்குல கூட இருக்கட்டும்.
40 வருஷத்துக்கு முன்னாடி தாத்தா விட்டு போனான், இடத்த வந்து ஆட்டை போட்டானுங்க.
அட இவன் நாடா குடும்பாக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டம் அந்த வேற கூட்டம் பாரு நடுவுல.
இப்ப வந்து
நாங்க போராடி நாங்க வாங்கியிருக்கோம்.
அதான்
இரு இரு வர. அவன் என்ன நடக்கூடாது?
அந்த மாதிரி இவருக்கு நடக்க கூடாதுதான் வந்திருக்குது, புரியுதா?
அவன் பாருங்க போயிட்டு நிறைய கட்டோட பணத்தோட
ஆமா.
யாரு
வந்திருப்பான்.
ஓ
நீ வாங்கி வச்சுட்டியா?
கட்டோட இது ஒண்ணு
பணம் ஏதோ கமிஷன்
நாளைக்கு
தேவையில்லாத பேசாத, தேவையில்லாத பேசாத, அவ்வளோதான்.
கொடுத்துருக்கேன்.
சரி சரி.
அப்புறம் உனக்கே சப்போர்ட் பண்றான் ஆளு.
நான் என்ன ஒரே விஷயம் சொல்கிறேன்.
பக்கத்து கொள்ளக்காரன் உனக்கு மரியாதை கொடுத்தா ரொம்ப நீனு
நான் என்ன உன் இடம்ன்ற வாங்கி தந்தா ப்ரூஃப் காமி.
இவன் எங்க வந்த அந்த நடுவுல நாட்டாம பண்றதுக்கு? ஏய் நீ நாட்டாம போடா முதல்ல, நீ நாட்டாம வெளியே போட முதல்ல.
ஹலோ, இந்த மாதிரி பேசக்கூடாதுமா.
கம்முனுப்பா, அடுத்தவங்களை பேசக்கூடாது, விடு.
கம்முனு நீ என்னப்பா?
ஆ ஆ ஆ
ஆ பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்ண்ணா.
அதெல்லாம் அவன் பணம் வாங்கியிருப்பான்.
என்னத்த?
அடிப்பா தோட்டமா கட்டையால உன்னை. வெளியே போடா முதல்ல.
இவெல்லாம் ஊர் தலைவர்
நான் இப்ப போன்
ஏய்
தண்ணிக்கு பணம் வந்தது ஆளு
போட்டேன்னா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்துருவாங்க, புரியுதா?
நீ போட போடு, எங்க போட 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 போடுறா போட போடுறா முதல்ல.
நாட்டாம கீட்டாம எல்லாம் வந்துருவாங்க இங்க.
போட போட்டு வர சொல்லு.
வர சொல்லு, எவனா இருந்தாலும் வர சொல்றா.
சரி சரி வா, நீ பேசுங்க.
சும்மா வாயிலா இருக்கணுங்க, பேசக்கூடாது.
எதுக்கு பேசுவாங்க?
நீனு நிக்காத, முதல்ல போ.
எதுக்குடா எச்சி சாராத்துக்கு வருவாங்க?
ஏய், இந்த ஆளு வெளில அனுப்பு.
ஏய் வெளியே போடா.
சொல்லு போ,
யோ வெளியே
இது
ஃப்ரெண்ட் விட்டு
போ,
யாரு?
வந்து வரப்பு, உங்க இடத்துக்குள்ள
வெளியே போ,
எங்க வரப்பு விட்டு போ. எதா இருந்தாலும் பஞ்சாயத்து
அனுப்பி
வெளியே போ,
முடிஞ்சு நீ வந்து நின்னுக்கலாம்.
உன் வரப்ப என்னத்த
வெளியே போ. ஏன்
இது எங்க
பஞ்சாயத்து விடுவாங்க?
நிலத்தை விட்டு முதல்ல வெளியே போ,
வயலா உங்க வயலான்னு பார்த்ததுக்கு
என்னத்த பஞ்சாயத்து விட்டாங்க?
வெளியே போ.
அப்புறம் போ.
மோ நாளைக்கு
என் நிலத்தை விட்டு
என்னத்த
நீ முதல்ல
முதல்ல வெளியே போடணும்.
பஞ்சாயத்துனா நாளைக்கு சர்வர் கூப்பிட்டு நம்ம அழகிறோம்பா.
வெளில போ.
நீ வாப்பா பாத்துக்கலாம்.
ஓ இட்டுட்டு போ.
உன் ப்ரூஃபை கொண்டாந்து
ஏய் இவன்
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
காமிக்கிறாங்க.
ஒரு எச்சி சாராயத்துக்கு அஞ்சவன் மலக்குறான், இவன் எச்சி கிளாஸுக்கு அஞ்சவன் மலக்குது இவன்.
நீ வாயா. நீ ஒண்ணுதுன்னு புரிவு பண்ண, அப்ப நீ வந்து சொல்லு என்னதுன்னு. போ.
ஏயா இவனா எச்சி சாராயத்துக்கு வந்துக்கிறானா?
என்னதுன்னு ப்ரூஃப்.
நீ எப்ப வந்த?
இவன் யார் முதல்ல நடுவுல போட்டாங்க?
இப்ப நேத்து வந்தியா?
யோ நீ போயா முதல்ல, போ.
இருமா, மேல மேல இருமா.
ஏய் வெளியே போயா நீ முதல்ல, உன் வீட்டுக்கு
நேத்து
அவன் மேல கையை
போ.
வந்தியா?
வச்சு பிரச்சனை அதிகமாக்காத.
அதான் சொல்றேன்.
சரி, நேத்து வந்தில வா பாத்துக்கலாம், வா
போ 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 போ. எடுங்க போங்க.
சரி வா
போயிட்டு நீ
வா பாத்துக்கலாம்.
பேசலாம்.
10 பேரை கூட்டு வா, நானும் 10 பேரை கூட்டிட்டு வரேன்.
நம்ம பிரச்சனையை பாத்துக்கலாம். ஆ நம்ம
சரி வா வா பேசலாம்.
மானம் கட்டவன் வந்துக்கிறான் போறான் அங்கிருந்து.
நாங்க பயந்து நிக்கணும்.
ஆ பாத்துக்கலாம் வாங்க. பாப்பா வாப்பா,
ஆ
ஏ வா வா வா. அந்த பத்திரம் எடுத்து வந்து அவன் மூஞ்சில தூக்கி எறியும்.
நாளைக்கு சர்வர் கூப்பிட்டு உங்களை நாங்க பாத்துக்கிறோம் வாங்க.
டேய் போடா போடா போடா, பொச கட்டவனா போடா.
பாப்பா நான் இருக்கேன், வாப்பா நீ.
எது யார்கிட்ட வாங்கினு பார்க்குறேன் வா.
போ, நீ யாருகிட்ட வாங்கினா போய் பாரு, போ. கூஜா தூக்கின்னு போங்க.
அவனை பார்த்துக்கிறேன், உன்கிட்ட பேசக்கூடாது.
அந்த குடிகார கூப்பிட்றான் போற கூட போங்க.
வா வா, இந்த பீர சாவி கூட பத்திரத்தை எடுத்து அவன் மூஞ்சில தூக்கி எறியும். வா போதும் போதும் வா போதும் வா.
ஆளை பத்தி என்னல்ல
அவன் வித்துருவன் விட்டுட்டு இவன் விட்டுட்டு பாரின்னு போவானா? நாங்க எதுவும் இடம் பொருள் வாங்கக்கூடாதான், வீடு கட்டக்கூடாதான்.
வந்துடுறாரு இவரு, இங்க வா அங்க வாணிக்குன்னு.
ஏன் வா போவோம், வா வா போவோம்.
ஆமா அங்க போய் பத்தல கொத்தலன்னுவ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வா போதும் வா.
ஆ ஒன்னும் இல்லை நீ சொல்லுவ.
அப்ப சீக்கிரம் திங்க முடியாதாட்டு இருக்கு.
யோ போயா.
இவன்.